அல்லேலூயா, அல்லேலூயா. இன்றைய செய்திக்காக பரலோகத்தின் தேவன் நம்மோடு கூட பேசக்கூடிய வார்த்தை யோவான் சுவிசேஷம் 3வது அதிகாரம் அதனுடைய 34வது வசனமும், ஏசாயாவினுடைய புஸ்தகம் 61வது அதிகாரம் அதனுடைய 1, 2, 3 ஆகிய வசனங்களையும் யாராவது ஒரு சத்தமா வாசிங்க.
தேவனால் அனுப்பப்பட்டவர் தேவனுடைய வார்த்தைகளை பேசுகிறார்.
யாஷுவா அவர்களை நோக்கி,
தேவன் அவருக்கு தமது ஆவியை அளவில்லாமல் கொடுத்திருக்கிறார்.
ஆமீன்.
யாவாகிய தேவனுடைய ஆவியானவர் என்மேல் இருக்கிறார். சிறுமைப்பட்டவர்களுக்கு சுவிசேஷத்தை அறிவிக்க யா என்னை அபிஷேகம் பண்ணினார். இருதயம் நொறுங்குண்டவர்களுக்கு காயம் கட்டுதலையும் சிறைப்பட்டவர்களுக்கு விடுதலையும் கட்டுண்டவர்களுக்கு கட்டவிழ்த்தலையும் கூறவும் யாவுடைய அனுக்கிரக வருஷத்தையும் நம்முடைய தேவன் நீதியை சரிகட்டும் நாளையும் கூறவும் துயரப்பட்ட அனைவருக்கும் ஆறுதல் செய்யவும் சீயோனிலே துயரப்பட்டவர்களை சீர்படுத்தவும் அவர்களுக்கு சாம்பலுக்கு பதிலாக சிங்காரத்தையும் துயரத்துக்கு பதிலாக ஆனந்த தைலத்தையும் ஒடுங்கின ஆவிக்கு பதிலாக துதியின் உடையை கொடுக்கவும் அவர் என்னை அனுப்பினார். அவர்கள் யா தம்முடைய மகிமைக்கென்று நாட்டின நீதியின் விருட்சங்கள் எனப்படுவார்கள்.
வாசிக்கப்பட்ட வேத பகுதியில் பரலோகத்தின் தேவன் என்ன சொல்லுகிறார் என்று சொன்னால், தேவனால் அனுப்பப்பட்டவர் தேவனுடைய வார்த்தைகளை பேசுகிறார். தேவன் அவருக்கு தமது ஆவியை அளவில்லாமல் கொடுத்திருக்கிறார். தேவன் யாருக்கு தன்னுடைய ஆவியை கொடுப்பார்? அந்த ஆவி என்ன செய்யும்? அல்லேலூயா. இப்ப சொல்றாரு, யாவுடைய ஆவியானவர் என் மேல் இருக்கிறார், சிறுமைப்பட்டவனுக்கு சுவிசேஷத்தை அறிவிக்க யா என்னை அபிஷேகம் பண்ணினார், இருதயம் நொறுங்குண்டவனுக்கு காயங்கட்டவும் சிறுமைப்பட்டவனை விடுதலை அடையவும் செய்யவும் எனக்கு ஆவியை தந்திருக்கிறார் என்று சொன்னார். அப்ப பரிசுத்த ஆவியை பெற்றுக்கொள்வது என்பது ஒரு வித்தியாசமான ஒரு காரியம். ஆனா இங்க என்ன நடக்குது அப்படின்னா, சபையில போன போதும், அதை நான் கழிஞ்ச நாட்கள்ல சொன்னேன், இயேசு கிறிஸ்துவே மெய்யான தேவனும் நித்திய ஜீவனுமாய் இருக்கிறேன்னு சொல்லிட்டு வெளியில போர்டு வச்சிருப்பாங்க. ஆனா உள்ள போய் பார்த்தா இயேசு இன்னொரு ஆளுக்கு பையன், அதனால நீங்க எல்லாரும் அவங்க அப்பாவை வணங்குங்க, இவரையும் வணங்குங்க அப்படின்னு இருக்கும்.
இப்படி போன உடனே என்ன செய்வாங்க அப்படின்னா, ஒரு விசேஷித்த கூட்டத்தை நடத்துவாங்க. அங்க பரிசுத்தாவி பெறாதவங்க எல்லாம் முன்னாடி வாங்க அப்படின்னு கூப்பிடுவாங்க. சபையில பரிசுத்தாவி பெறாத பிள்ளைகள் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் பிள்ளைகள் முன்னாடி வரும். அவங்கள பார்த்து என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, இயேசுவின் இரத்தம் ஜெயம் என்று சொல்லுங்கன்னு சொல்லுவாங்க. கீத வாத்தியங்கள் அந்த பக்கம் நல்லா முழங்கும், பாட்டுக்காரங்க நல்லா பாட்டு பாடுவாங்க. இப்ப பிள்ளைகள் இயேசுவின் ரத்தம் ஜெயம், இயேசுவின் ரத்தம் ஜெயம் என்று சொல்லுவார்கள். அப்போது ஊழியக்காரர் பிள்ளைகளிடத்திலே கடந்து போய் சொல்லுவார், சத்தமாக சொல்லு, ஸ்பீடா சொல்லு, தேவன் தம்முடைய ஆவியை இப்போது உனக்கு அனுப்புவார் என்று சொல்லுவார்கள். உடனே பிள்ளைகள் ரத்தம் ஜெயம், முதல்ல இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் ஜெயம்னு சொல்லி பார்ப்பாங்களா, ஸ்பீடில் ரத்தம் ஜெயம்னு சொல்லுவாங்களா? அப்புறம் அந்த ரத்தம் ஜெயம் என்னவா மாறும்னா தத்த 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 தத்த, வல்லமை வந்தது, பரிசுத்தாவியினுடைய மகிமை இறங்கிட்டது, சத்தமிட்டு கூப்பிடு, அடக்கி கொள்ளாதே என்று சொல்லுவார் ஊழியக்காரர். பிள்ளைகள் நினைக்கும் இதுதான் அந்நிய பாஷை. என்னது? தத்த தத்தா. இப்போ இந்த தத்த தத்தான்னு சொல்லக்கூடிய அந்நிய பாஷையை பிள்ளைகள் புரிஞ்சு வச்சுக்கிட்டு பக்கத்தில் ஒருத்தர் சொல்லுவார், தேரா பாரா தேரா பாரா, ஓ குளோரி. உடனே இந்த பிள்ளை, ஆமா அந்த அக்கா சொன்னாங்க குளோரி, அது யார் பேரோ குளோரி. உடனே இந்த பிள்ளை தத்த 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 குளோரி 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 தத்த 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 சொல்ல ஆரம்பிச்சிடும். நல்லா புரிஞ்சுக்கிடுங்க. இதுதான் இன்னைக்கு நடக்கிற பரிசுத்தாவின் அபிஷேகம். ஆனா வேதம் இதை சொல்லல. என்ன சொல்லுது அப்படின்னா, பரிசுத்த ஆவியை நீ பெற்றுக்கொள்ள வேண்டுமானால் 1 கொரிந்தியருடைய புஸ்தகம் 12வது அதிகாரம் அதனுடைய 3வது வசனத்தை நாம் வாசிக்கிற போது,
ஆதலால் தேவனுடைய ஆவியினாலே பேசுகிற எவனும்
ஆதலால்
ஆமென்,
யாஷுவாவை சபிக்கப்பட்டவன் என்று சொல்ல மாட்டான் என்றும், பரிசுத்த ஆவியினாலே என்று யாஷுவாவே யாவா என்று ஒருவனும் சொல்லக்கூடாது என்று உங்களுக்கு தெரிவிக்கிறேன்.
ரைட்டு, அப்ப நல்லா புரிஞ்சுடுங்க. இங்க ஒரு சட்டம், வேதாகமத்தினுடைய சட்ட புத்தகமாகிய இந்த புத்தகத்தில் சொல்லப்பட்டிருக்கிற சட்டம் என்ன அப்படின்றது தெரியணும். யாஷுவாவை மேசியான்னு சொல்லணும்னா அவன் பரிசுத்த ஆவியில இருக்கணும். பரிசுத்த ஆவி இல்லாம யாஷுவாவை மேசியான்னு சொல்ல முடியாது, சொல்லக்கூடாது.
யாருக்காவது தெரியுமா? யோசிக்கிறீங்களா? இப்போ நான் சொல்றது வேதம். ரெண்டாவது 1 யோவான் 5வது அதிகாரம் 1வது வசனத்தை நீங்க வாசித்தீங்கன்னா,
யாஷுவானவரை மேசியா என்று விசுவாசிக்கிற எவனும் தேவனால் பிறந்திருக்கிறான். பிறப்பித்தவரிடத்தில் அன்பு கூறுகிற எவனும் அவரால் பிறப்பிக்கப்பட்டவனிடத்திலும் அன்பு கூறுகிறான்.
அப்ப பரிசுத்த ஆவியை யாருக்கு கொடுக்கிறார்? அவருடைய பிள்ளைக்கு கொடுக்கிறார். எவன் ஒருவன் யாஷுவாவானவரை மேசியா என்று விசுவாசிக்கிறானோ அவன் அவருக்கு பிள்ளை, அவனுக்கு பரிசுத்தாவியை கொடுக்கிறார். பரிசுத்தாவியை பெற்றுக் கொண்டவன் யாஷுவாவே மேசியா என்று சொல்லுவான். அல்லேலூயா. கிறிஸ்து என்பது தேவனுடைய பேர் இல்ல. இயேசு என்பது, ஜீசஸ் என்பது தேவனுடைய பேர் இல்ல. பேரை எங்க போய் கண்டுபிடிக்கணும் அப்படின்னா காபிரியேல் தூதன் போய் கேட்கணும். ஐயா, நீ பரலோகத்திலிருந்து வந்த தேவகுமாரனுக்கு ஒரு பேர் கொண்டு வந்தில்லப்பா, அந்த பேர் என்னன்னு கேட்கணும். அப்ப அவன் சொல்லுவான், இங்க தமிழன் இல்லை, மலையாளியன் இல்லை, இங்க ஹிந்திக்காரன் இல்லை, இங்க ஒடியாக்காரன் இல்லை, இங்க ஆங்கிலக்காரன் இல்லை, எனக்கு தெரியாது. எனக்கு தெரிஞ்சது பரலோகத்தில் நாங்கள் தேவதூதர்கள், தேவனை ஆராதிப்பதற்காக எங்களுக்கு கொடுக்கப்பட்ட பெயர், பூமியிலே பாவங்களை ரட்சிப்பதற்காக கொடுக்கப்பட்ட பெயர் யாஷுவா. அந்த பேரை நான் இந்த பூமிக்கு கொண்டு வந்தேன். ஆனா அறிவில்லாத ஜனங்கள் அந்த பேருக்கு மொழிபெயர்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. பேருக்கே மொழிபெயர்த்து என்னென்னமோ பேரை வச்சிருக்கிறாங்க. ஆனா எனக்கு இங்க வந்து 1ஆம் கிளாஸ் இல்லை, 2ஆம் கிளாஸ் இல்லை, எங்க பரலோகத்தில். ஆனா எங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கிறது பேருக்கு அர்த்தம் கண்டுபிடிக்க கூடாது. ஆனா பூமியில 1ஆம் கிளாஸ்ல இருந்து இல்லை, எல்கேஜி யூகேஜி என்ன கேஜி எல்லாமோ இருக்குது. இப்படி படிக்கிற பிள்ளைகளுக்கு ஆசிரியர் சொல்லிக் கொடுப்பாரு, பெயர் சொல்லுக்கு அர்த்தம் கண்டுபிடிக்காத, பெயர் சொல்ல மாத்தாத, பெயர் சொல் அப்படியே தான் இருக்கணும். ஆனா இவனுவ என்ன செய்யறானுங்க, ஆன்மீகத்துக்காக பேரை மாத்தி பிசாசுனுடைய பிள்ளைகளாக வாழ்றாங்க. எனக்கு அப்படி இல்லப்பா, நான் சொன்ன பேர் யாசுவா தான் அப்படின்னு நிலைநிறுத்துறார். இந்த பேரை சொல்லணும்னா மாம்சத்துல சொல்லக்கூடாது, சொல்ல முடியாது. அதனால தான் இன்னைக்கு எல்லாரும் பயப்படுறாங்க. யாசுவாவா, அதை எப்படி சொல்றது, நமக்கு இயேசு தானே தெரியும், நமக்கு ஜீசஸ் தானே தெரியும் அப்படின்னு இருக்கிறாங்க. சரி, இப்ப யாஷுவாவை மேசியாவுன்னு சொல்றவன் ஆவியில சொல்லணும். ரெண்டாவது அப்போஸ்தலருடைய புஸ்தகம் 10வது அதிகாரம் 43, 44 ஆகிய வசனங்களை வாசிக்கிற போது,
அவரை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் அவருடைய நாமத்தினாலே பாவ மன்னிப்பை பெறுவான் என்று தீர்க்கதரிசிகள் எல்லாரும் அவரை குறித்தே சாட்சி கொடுக்கிறார்கள் என்றான்.
ஆமென்.
இந்த வார்த்தைகளை பேதுரு பேசிக்கொண்டிருக்கையில் வசனத்தை கேட்டவர்கள் யாவர் மேலும் பரிசுத்த ஆவியானவர் இறங்கினார்.
சரி, நல்லா கேட்டீங்களா? பேதுரு யாஷுவா மேசியாவுடைய நாமத்துல தான் பாவ மன்னிப்பு பெறணும்னு சொல்லி பேசிக் கொண்டிருக்கிற போது பேச்சை கேட்டுட்டு அதை விசுவாசித்த அத்தனை பேருக்கும் பரிசுத்த ஆவியானவர் இறங்க ஆரம்பிச்சிட்டார். அல்லேலூயா. நமக்கு ஏதோ பாக்கெட்ல இருக்கிறதெல்லாம் கொடுக்குறாங்க, ஆனா பைபிள் அப்படி சொல்லல. இந்த வசனத்திற்கு கீயா அப்போஸ்தலர் 2:38 தான் கொடுக்கணும்.
பேதுரு அவர்களை நோக்கி, நீங்கள் மனம் திரும்பி ஒவ்வொருவரும் பாவ மன்னிப்புக்கென்று யாஷுவா மெசியாவின் நாமத்தினாலே ஞானஸ்நானம் பெற்றுக்கொள்ளுங்கள், அப்பொழுது பரிசுத்தாவியின் வரத்தை பெறுவீர்கள்.
ஆமென். பாத்தீங்களா? அங்க சொன்னது இங்க நிறைவேற்றிட்டார்ல. இப்ப சொல்றாரு பாருங்க, 1 கொரிந்தியர் 6வது அதிகாரம் 11வது வசனம்.
உங்களில் சிலர் இப்படிப்பட்டவர்களாய் இருந்தார்கள். ஆயினும் யாவாகிய யாஷுவாவின் நாமத்தினாலும் நமது தேவனுடைய ஆவியினாலும் கழுவப்பட்டீர்கள், பரிசுத்தமாக்கப்பட்டீர்கள், நீதிமான்களாக்கப்பட்டீர்கள்.
இப்ப யாஷுவாவுடைய நாமத்தினால கழுவப்பட்டதுனால நீங்க பரிசுத்த ஆவியினால கழுவப்பட்டிருக்கிறீங்க. இல்லைன்னா முடியாதான். இது ரெண்டாவது பார்ட். இப்ப மூணாவது பார்ட்டுக்குள்ள போற நேரம் மத்தேயு சுவிசேஷம் 3வது அதிகாரம் 11வது வசனத்துல யாஷுவா சொல்றார்.
மனம் திரும்புதலுக்கென்று நான் ஜலத்தினால் உங்களுக்கு ஞானஸ்நானம் கொடுக்கிறேன்.
ஆமென்.
எனக்கு பின் வருகிறவரோ என்னிலும் வல்லவராய் இருக்கிறார். அவருடைய பாதரட்சிகளை சுமக்கிறதற்கு நான் பாத்திரன் அல்ல. அவர் பரிசுத்த ஆவியினாலும் அக்கினியினாலும் உங்களுக்கு ஞானஸ்நானம் கொடுப்பார்.
ஆமென். இப்ப இங்க ரெண்டு காரியத்தை சொல்றாரு. நான் ஜலத்தினால ஞானஸ்நானம் கொடுப்பேன், ஆனா எனக்கு பின்வருகிறவர் எப்படி கொடுப்பாரு? பரிசுத்த ஆவியினாலும் அக்கினியினாலும் ஞானஸ்நானம் கொடுக்கிறார். இந்த ஞானஸ்நானத்தை பெற்றா அடுத்து பரிசுத்த ஆவி. Praise Yeshua. இதுக்கு தான் யாஷுவா சொல்றாரு. யோவான் சுவிசேஷம் 3வது அதிகாரம் அதனுடைய 5வது வசனத்தை வாசிக்கிற நேரம் தெரியும்.
யாஷுவா பிரயுத்தரமாக, ஒருவன் ஜலத்தினாலும் ஆவினாலும் பிறவாவிட்டால்
ஆமென். ஒருவன் ஜலத்தினாலும் ஆவியினாலும் பிறவாவிட்டால்,
தேவனுடைய ராஜ்யத்தில் பிரவேசிக்க மாட்டான் என்று மெய்யாகவே மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன்.
அப்ப புரிஞ்சுங்க, யாஷுவான்னு ஒருத்தர் பிறந்தார். பிறந்தவரை மேசியா என்று ஏற்றுக்கொள்ள வேண்டுமானால் உன்னிடத்தில் பரிசுத்த ஆவி இருக்கணும்.
அல்லேலூயா. ரெண்டாவது, யாஷுவா மேசியாவுடைய நாமத்துல தான் உனக்கு பாவ மன்னிப்பு. யாஷுவா தான் மெய்யான தேவன் என்று சொல்லும். அதுல உனக்கு நீ பரிசுத்தாவியை நீ பெற்றுக்கொள்ளணும். அப்பதான் யாஷுவா மேசியாவுடைய நாமத்துல பாவ மன்னிப்புக்குன்னு உனக்கு ஞானஸ்நானம் கிடைக்கும். அப்ப இருக்கிற பரிசுத்தாவியானவர் தன் வரத்தை கொடுப்பார். மூணாவது, பரிசுத்த ஆவியினாலும் அக்கினியினாலும் ஞானஸ்நானம். இது ரெண்டு ஞானஸ்நானம். அல்லேலூயா. இந்த அக்கினியினால ஞானஸ்நானம் பெறுகிற போது நீ பரிசுத்தாவி இருந்தாதான் அக்கினியில ஞானஸ்நானம் உனக்கு நடக்கும். அல்லேலூயா. ஒன்று தெரிஞ்சுங்க, யார்கிட்டையும் பரிசுத்த ஆவியானவர் நிரந்தரமா இருக்க மாட்டார். இன்னைக்கு எல்லா பாஸ்டரும் சொல்றாங்க, எல்லா வேத பண்டிதர்களும் சொல்றாங்க, தேவன் நம்மோடு கூட இருக்கிறார், தேவன் நம்மோடு கூட இருக்கிறார் அப்படின்னு சொல்லிட்டே இருப்பாங்க. இது எந்த அளவுக்கு உண்மை? நான் கொஞ்சம் வித்தியாசமான ஆளு, என்ன வித்தியாசமாக தான் எல்லாரும் பார்ப்பாங்க. நான் இந்த காரியத்துக்குள்ளால என்ன நான் எடுத்துக்கிறேன், பாவம் யாரையும் சொல்லலை. ஏன்னா செய்திக்கு போறதுக்கு முன்னாடி நமக்கு பரிசுத்தாவியானவருடைய கிரியை சரியா தெரியல அப்படின்னா பரிசுத்தாவியை உங்களால் என்ன செய்ய முடியாது, ஏற்றுக்கிட்டு அவருடைய சித்தத்தை நீங்க செய்ய முடியாது. நான் இப்போது என் மனைவியோடு கூட வாழ்ந்து கொண்டிருக்கிறேன், பரிசுத்தாவி இருப்பாரா? நான் என்னுடைய பிள்ளைகளோடு கூட ஐக்கியமா இருக்கிறேன், பரிசுத்தாவி இருப்பாரா? இல்ல. என் மனைவியோடு கூட இருந்து அவளுக்கு பிரியமானவனாய் அவளுடைய மனவிருப்பத்தை நிறைவேற்றுகிறவனாய் ஒரு புருஷன் இருக்கிறான் என்று சொன்னால் நிச்சயமாய் அங்கே பரிசுத்தாவி இருக்காது. இரண்டாவது, பிள்ளைகளோடு கூட ஐக்கியமாய் இருந்து தேவ சமூகத்தை மறந்து பாசத்தை பிள்ளைகள் வைத்து பிள்ளைகளுக்காக நீ எதையாவது செய்கிறாய் என்று சொன்னால் அந்த இடத்திலையும் பரிசுத்தாவி உன்னிட்ட இருக்காது. சரி, நீ ஒன்ன மறந்து சாப்பாட்டுக்கு வேலை செஞ்சிட்டு இருக்கிற, வேலை செய்யற இடத்துல பொய்யெல்லாம் சொல்ற. 100 ரூபாய்க்கு வாங்கின பொருளை 500 ரூபாய்க்கு விற்கிற, பொய்யா இல்லையா? பொய். அந்த பொய்யை சொல்ற நேரம் பரிசுத்த ஆவியானவர் உன்கிட்ட இருப்பாரா?
ஆமென். பொய் பேசுகிறவருடைய வாய் அடைபடும் என்று சொன்னார். நான் யாரை சொல்றேன்னா அப்பாவி விசுவாசிகளை சொல்லல, என் போன்ற வேதத்தை அறிந்த வேத பண்டிதர்களை பார்த்து சொல்லுகிறேன். கட்டின மனைவியிடத்தில் உண்மை பேசுகிற புருஷன் இருக்கிறானா? பெற்ற பிள்ளைகளிடத்தில் உண்மை பேசுகிற புருஷன் இருக்கிறானா? கட்டின புருஷனிடத்தில் உண்மை பேசுகிற மனைவி இருக்கிறதா? பெற்ற தாய் தகப்பனிடத்தில் உண்மை பேசுகிற கூடிய பிள்ளைகள் இருக்கிறார்களா? வேத பண்டிதர்களே சரியில்லை என்று சொன்னால் விசுவாசிகள் எப்படி சரியா இருப்பார்கள்? இது நீங்கள் சரியா புரியணும். ஏன்னா எப்பவுமே ஆவியானவர் நம்மோடு கூட இருப்பதில்லை. உடனே கேட்பாங்க, ஹலோ இந்த பாஸ்டர் பொய் சொல்றார் அப்படின்னு வாங்க. சங்கீதம் 51வது சங்கீதம் அதனுடைய 10வது வசனத்தை வாசிச்சா
தேவனே, சுத்த இருதயத்தை என்னிலே சிருஷ்டியும்,
நல்லா கேளுங்க, என்ன சொல்றாரு? தேவனே சுத்த இருதயத்தை என்னிலே சிருஷ்டியும்.
நிலைவரமான ஆவியை என் உள்ளத்திலே புதுப்பியும்.
அப்ப ஆவியானவர் நிலைவரமாய் இருக்க மாட்டார் என்கிறார். ஆனபடினால் ஆண்டவரே என்மேல் இறங்கி அந்த ஆவியை நிலைவரமாக எனக்கு உள்ளத்துல வையும் ஆண்டவரே என்று கேட்கிறார். தேவனுடைய ஆவி ஒருவனிடத்தில் இருந்தால் அவன் பாவம் செய்ய மாட்டான், அவனால் பாவம் செய்ய முடியாது. அல்லேலூயா.